Audio Jungle.
என்னோட பேர் பார்த்திபனுங்க, எஸ் பார்த்திபன், சைதாப்பேட்டில் இருக்க தென்சென்னை பாராளுமன்றத்துக்கு சுயேட்சை வேட்பாளராக தேர்வாகியிருக்காங்க. எனக்கு வாய்ப்பு கொடுத்தா அவர் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். ஏற்கனவே வந்து ஒரு இருபது வருஷமாக வந்து சமூக சேவை செஞ்சுட்டு இருக்கேன். அந்த தமிழ்நாடு அரசுக்கு சாதகமான வழக்குகளும் தொடுத்துருக்கேன், பாதகமான வழக்குகளும் தொடுத்துருக்கேன். மாநகராட்சிக்கு மாநகராட்சி பேர்லேயே இது வரைக்கும் ஒரு பதிமூணு கேஸ் நிலுவையில் வச்சுருக்கேன். சொத்து வரி சொத்து வரி போடுறதுலேருந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சொத்து வரி அதிகமாச்சுன்னு சொல்லி ஒரே பிரச்சனை, தமிழ்நாட்டு ஃபுல்லாக ஒரே பிரச்சனையாக இருந்தது. நம்ம ஸ்டாலினோட பொண்ணு வீட்டுக்கே வந்து வெறும் ரெண்டாயிரத்தி இரநூறுவா தான் சொத்து வரி போட்டிருக்காங்க. இருபத்தி ஏழாயிரம் ஸ்கொயர் ஃபீட் உள்ள பங்களாக்கு. என்னோட பிரச்சனைக்கு அப்புறம் இப்போ முப்பத்தி ஆறாயிரம் ரூபா வசூல் பண்ணுற ஒரு நிலைமை கொண்டு வந்திருக்கேன். இதனால் வந்து மாநகராட்சிக்கு வருமானத்தை தான் என்னால் காமிக்க முடியுமா பண்ணியிருக்கேன் இது வரைக்கும். அதனால நிறைய விஷயங்களை என்னால் பண்ண முடியுன்றது என்னோட தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருக்கேன். அது விவரமாக சொல்கிறதுக்கு எனக்கு இப்போ வாய்ப்பு கொடுத்தது ரொம்ப நன்றி உங்களுக்கு எல்லாருக்குமே. என்னோட தேர்தல் அறிக்கையில் ப பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சி பள்ளியிலையோ கவர்மெண்ட்டு அரசு அரசு பள்ளியில் படித்தவங்களுக்கும் தொண்ணூறு பர்சன்டேஜ் மாநில அரசாங்கத்திலையும் மத்திய அரசாங்கத்தில் வேலை வாய்ப்பு உண்டாக்கி வா வாங்கி தரதுக்கு நான் தயாராக இருக்கேன், போராட்டம் பண்ணி. அதே மாதிரி தண்ணி பிரச்சனையை சென்னையில் ப தண்ணி பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்குது. இதுக்கு என்னால் தீர்வு காண முடியும். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் அறிக்கையிலும் கொடுத்துருக்கேன், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் அறிக்கையிலும் கொடுத்துருக்கேன். எந்த ஒரு அரசாங்கம் செயல்படுத்த முன் வரல இது வரைக்கும். அதனால களத்தில் நானே இறங்கி இந்த வேலையை செய்யலான்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு வந்திருக்கேன். இது வந்து யாரோட தூண்டுதலால் நான் பண்ணுறதா தயவு செஞ்சு தப்பாக நினச்சிடாதீங்க. இது வந்து யாரையும் பழி வாங்குறதுக்கு உள்ள நடவடிக்கையும் கிடையாது. பாதிக்கப்பட்ட சென்னையிலே நான் வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னையில் சைதாப்பேட்டில் தான். சென்னையோட சூழ்நிலை என்னன்றது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால் என்னோட தொகுதி மக்களுக்கும் சென்னையோட வாழ் மக்களுக்கும் என்னென்ன தேவைகள்லாம் செய்ய முடியுன்றது தான் என்னோட முழு நேர கனவாகவே இருக்குது. அந்த கனவை நனவாக்கிறதுக்காக நான் செயல்படுத்தணும்னு சொல்லி எதிர்பார்க்குறேன். தயவு செஞ்சு தென் சென்னை வாக்காளர் பெருமக்கள் அனைவரும் என்னோட ஷூ சின்னத்துக்கு வாக்களித்து என்னை தேர்ந்தெடுக்க முடியும். உங்களுக்கு சேவை செய்ய நான் ரெடியாக இருக்கேன். எனக்கு ஓட்டு போடுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்குவேன். தயவு செஞ்சு என்ன வேட்பாளராக தேர்ந்தெடுத்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும். சுப்ரீம் கோர்ட்டே அலோவ் பண்ணியிருக்கு தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லாக பண்ண சொல்லி. ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வந்து ஒரு சில ஒரு சிலர் மட்டும் அப்ஜெக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்ன நடத்துகிற காலேஜ் சீட்டுலாம் விற்க முடியல.
மே நீட் எக்ஸாம் இருந்ததுன்னா இது விற்க முடியாதுன்ற ஒரு பிரச்சனைக்காக தான் இவங்க அப்யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு பிரச்சனை பண்ணக்கூடிய மாநிலங்களில் உள்ள எக்ஸ் எம்எல்ஏ எம்பிங்க நடத்துகிற மெடிக்கல் காலேஜ் தான். அந்த காலேஜை லைசன்ஸை கேன்சல் பண்ணாலே ஒரு சுமூகமான தீர்வு வரும். நீர்வழி பாதையெல்லாம் ஆக்கிரமிச்சது நம்ம அரசியல்வாதிங்க தான். குறிப்பாக சொல்லப்போனால் வேளாங்கண்ணி காலேஜ் ஆற்றுக்குள்ளே தான் இருக்குது. இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அது சம்மந்தமாக ஒரு என்னோட நண்பர் ஒருத்தர் புகார் கொடுத்துருக்காரு. அவங்க வீட்டில் போய் கவுன்சிலர் மிரட்டியிருக்காரு. அது வந்து இப்போ யூடியூப்ல எல்லா சேனல்லாம் வந்து சைதாப்பேட்டை கோர்ட்டில் அது சம்மந்தமான கேஸு நிலுவையில் இருக்குது. தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் மூலயமா சில தகவல்லாம் சேகரிக்கிறது தான் என்னோட பொழுதுபோக்குங்க. நம்ம கூவாத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா முந்நூறு அடின்னு சொல்லி ஆர்டி ரிப்போர்ட்டில் சொல்கிறாங்க. குன்றத்தூர்லேருந்து எடுத்து இது படப்பையிலேருந்து எடுத்து சென்னையில் வர வர வரைக்கும் பார்த்தா முந்நூறு அடி அகலம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் பம்மல் கிட்ட வரும்போது அந்த முந்நூறு அடியில் முப்பது அடி கூட இல்லை, அகலம் இல்லாமல் இருக்குது. இது ஆக்கிரமிச்சிருக்கிறது வர ஆறு வர வழியெல்லாம் நிறைய பேர் ஆக்கிரமிச்சிருக்காங்க. இதெல்லாம் ரிமூவ் பண்ணாலே போதும். இது சம்மந்தமாக கலெக்டர் காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டர் கூட ஏற்கனவே பெட்டிஷன்லாம் கொடுத்துருக்கோம். அவங்களும் வெரிஃபை பண்ணி இது சிலமாக சில நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு சாதாரண ஹோட்டலு தாங்க வச்சுருக்கேன். என்னால் இவ்வளோ விஷயம் பண்ணும்போது தமிழிசை சவுந்தரராஜன் ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னராக இருந்தவங்க ஏன் இது வரைக்கும் செய்யல? அவங்க அவங்க வேட்பாளராக வந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு கண்ணு தெரியுதா? இல்லை முன்னாடி இருந்த எம்பி இருந்தாங்க தமிழிசை தங்கச்சி கோரிக்கை வச்சிருக்கலாம்ல, ஒரு லெட்டர் கொடுத்துருக்கலாமே கவர்மெண்ட்டுக்கு. தொகுதியில் தான் இருக்கு. அது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அவங்களே பண்ணிடுவாங்க. ஏன்னா வெள்ளம் வந்து இன்னைக்கு நேற்று வரல, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னு நமக்கு பாடம் கற்று கொடுத்து பாடம் கற்று கொடுத்துருக்கு. ஏன் இது வரைக்கும் திருந்தலை? கிடைச்சதுன்னா என்னோட முயற்சியால் வந்து தனிப்பட்ட முறையில் என்னால் பண்ணி தர முடியுன்றது என்னோட ஆணித்தரமான ஒரு நம்பிக்கைங்க. அதாவது நீர்வழி பாதை என்க்ரோச்மெண்ட் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுவோம். ரிமூவ் பண்ணிட்டு ஐநூறு அடிக்கு அரை கிலோமீட்டர் ஒரு இடத்துல வந்து தடுப்பணைகளை உண்டாக்கி அந்த மழை தண்ணியெல்லாம் வெளியில் போகாது, கடலில் போய் சேராத அளவுக்கு தென்சென்னை மாவட்டத்தில் உள்ள எல்லா ஏரி குளம் குட்டை இதெல்லாம் ஆழப்படுத்தி இதெல்லாம் த நமக்கு தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி சேமித்து வைக்கிறதுக்கு எனக்கு என்கிட்ட நிறைய ஐடியாங்கள்லாம் இருக்குது. இதனால்.